Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம Coimbatore gandhipuramத்துல இருக்கிற Shiva Textiles collections தான் பார்த்துட்டு இருக்கோங்க. Shiva Textiles உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அவைலபிள் இல்லை, டைரக்ட் சேல்ஸ் மட்டும்தான். இந்த வீடியோவில் ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து மொத்தமாக பார்க்க போகிறோம். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இதெல்லாமே ரேட் உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது எல்லாமே தீபாவளிக்காக ஃப்ரெஷ்ஷாக வந்த கலெக்ஷன்ஸு. எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குங்க. எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இதுதான் முந்தி. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹனி கலர்ல கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. லினன் காட்டன் ஃபேப்ரிக்ல வந்திருந்தது. இதுலயே டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிள் இருக்கு. இதோட ரேட்டும் நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா தான். டபுள் சைடு பார்டரோட ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி வந்து இருந்ததுங்க இது பாக்குறதுக்கு. இதுவுமே ரொம்ப அழகா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸுமே. இது பாருங்க, நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க சாரீ ஃபுல்லாவே. இதோட ரேட்டும் உங்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா தான். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வந்து அங்க அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுற பாருங்க, பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த பிங்க் பாருங்க, நல்லா ஒரு கோபுரம் டிசைனோட உங்களுக்கு ரொம்பவே சூப்பர்வா கொடுத்துருக்குறாங்க. இந்த கோபுரம் டிசைன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்ததுங்க. செம சூப்பரான காம்பினேஷனோட இருந்தது. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க டைரக்டா போய் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டிங்கன்னா டைரக்டா போகும்போது யூஸ் ஆகும். இது பாருங்க, நல்லா சாரீ ஃபுல்லாவே அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா கிளிட்டரிங்கா இருந்தது. உங்களுக்கு க்ளோஸ் அப்ல காட்டும் போது தெரியும். இது எல்லாமே அந்த மாதிரி கிளிட்டரிங்கோட பாருங்க, பக்கத்துல அந்த கோல்டன் ஜரியோட தெரியுது பாருங்க. க்ளோஸ் அப்ல பார்க்கும்போது நானூத்தி பத்தொன்பது ரூபா. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் கலரோட பாக்குறக்கே அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்தது. கிரீன் வித் பிங்க் காம்பினேஷன் இதெல்லாமே இப்போ புதுசா வந்திருந்தது. இந்த மாதிரியான லினன் காட்டன் சில பேருக்கு வந்து மைல்டான கலர்ஸ் பிடிக்கும் இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருந்தாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்க, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருந்தது. இப்ப ரீசனபிளான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்கும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருப்பது. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பாருங்க, சாரி ஃபுல்லாவே அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜரி டிசைனோட கொடுத்துருக்கிறது அவ்வளவு ஒரு அழகா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸும் கூட. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரான காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்தது. இதெல்லாம் நானூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு மோர் தென் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க புக் பண்ணிக்கோங்க தாராளமா. அதாவது டைரக்டா வந்து தான் நீங்க எடுக்க முடியுங்க, ஆன்லைன் கிடையாது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி பத்தொன்பது ரூபா தான். ரொம்ப சூப்பரா இருக்கு.
இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல வந்து கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு ப்ளூல பாருங்க, பக்கத்துல காட்டுற பாருங்க, அங்கங்க ஜரி டிசைன் மாதிரி கோல்டன்லயும் சில்வர்லயும் கன்வே ஆயிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருந்ததுங்க. அழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான காம்பினேஷன், ரொம்ப அழகான ஒரு கலர்ஸு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ரொம்ப ஒர்த்தா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரொம்ப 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 ஒர்த்துங்க உங்களுக்கு. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க, நானூத்தி பத்தொன்பது ரூபாய் தான். எல்லோ வித்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ காம்பினேஷன்ல வந்து வந்திருக்குங்க. செம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. செம சூப்பரா இருக்குங்க. பார்க்கறக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதுவும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்லா லைட் ஷேட்ல. இதெல்லாம் வந்து நம்ம வேர் பண்ணும்போது நல்ல ஒரு கிளிட்டரிங்கா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஆஹ் ரொம்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைல்டான இதோட வந்து இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்க பாருங்க. பக்கத்துல காட்டும்போது உங்களுக்கு அந்த ஷைனிங் வந்து நல்லாவே தெரியும் பாருங்க. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ். டோலா சில்க் ஃபேப்ரிக்கும் இருக்கு, சில்க் ஃபேப்ரிக்கோட இருக்கிற கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு, கலர் காம்பினேஷன்ஸு செம சூப்பரான இதோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பாருங்க, உங்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. செம்ம சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கே. நானூத்தி தொண்ணூறு ரூபா இது. நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கு லுக்கு பாக்குறதுக்கு. ஆனா ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டு தான் உங்களுக்கு. டைரக்டா நீங்க போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. செம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. நான் இப்ப கையில வச்சிருக்கிறது நல்ல ஒரு ஹனி கலர் மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட இருக்குது. இதெல்லாம் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நானூத்தி எண்பது அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்டு இருக்கும்போது ரொம்பவே ஒர்த். இதெல்லாம் பாருங்க, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நல்ல ஒரு லைட் பிஸ்தா கலரு. அந்த டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாமே ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா பார்டர் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அதாவது pink with sorry pink border plus வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராமா கிரீன் மாதிரியான உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்து வந்துருதுங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பிஸ்தா கிரீன் கலர்ல, ஹனி கலர்ல, இந்த மாதிரியான நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே ஒரு சூப்பரான காம்பினேஷனோட இருக்குங்க. Just four double nine, four ninety அதுக்கெல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். அதாவது என்ன சொல்றது, ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நீங்க வேர் பண்ணிக்கலாம், இதுக்கும் நீங்க டெய்லி வேர்க்கும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா எடுத்துக்கலாம். ஆனா ஒரு இந்த ஃபோர் நைன்டி நைனுக்கே உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ற மாதிரியான லுக்ல வந்து கொடுத்துருக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்ல வந்து வருது. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றும் பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இதுவுமே ஃபோர் நைன்டி மட்டும்தான். லினன் காட்டன்லயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து டோலா சில்க் ஃபேப்ரிக்லயும் இருக்கு. நல்ல ஒரு டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸோட இருக்கிறதுமே அவைலபிள் இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நம்ம வந்து பார்த்துட்டே இருப்போம். இங்க வந்து ஒன்னே ஒண்ணு என்னன்னா, ஆன்லைன் இங்க வந்து கிடையாது, டைரக்ட் சேல்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஆனா ஆஃபர்ஸ் எல்லாமே இங்க நிறைய வந்து கொடுப்பாங்க. நீங்க டைரக்டா போய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் அப்டேட்ஸ் நம்ம இதுல நம்ம பேஜ்ல வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட் எல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம பேஜை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருப்போம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த கிரீன் கலர் பார்டரோட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்குன்னு பாருங்க கலெக்ஷன்ஸ். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த.